சிம்பிளாக ஹெல்த்தியாக ரவையும் கோதுமையும் வச்சு ஒரு பர்ஃபி பண்ண போகிறோம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மைதாவும் வெள்ளை சர்க்கரையும் இல்லாமல் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். 2 வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாலெல்லாம் எதுவுமே தேவையே இல்லை. ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக பிகினர்ஸ் கூட இது ஈஸியாக பண்ணிடலாம். அதே சமயம் ஒயிட் சுகரை மட்டுமே வச்சு நம்ம பண்ணணும்னு அவசியமே இல்லை. வெல்லத்தை வச்சும் நம்ம நிறைய ரெசிபிஸ் பண்ணலாம். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 1 கப் ரவை எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். இது வந்து சிரோட்டி ரவையாகவும் இருக்கலாம், நார்மல் ரவையாகவும் இருக்கலாம். நீங்கள் எது யூஸ் பண்ணாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். சிரோட்டி ரவை கிடைக்காதப்போ நீங்கள் நார்மல் ரவை யூஸ் பண்ணலாம். ஸோ இதுக்கப்புறம் கோதுமை மாவு 1/4 கப் போட்டுடணும். அதையும் போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா அதனோட பச்சை வாசனை நமக்கு போகணும். ஸோ கோதுமை இல்லைன்னா நீங்கள் அந்த ஸ்டேஜில் மைதா கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது 1/2 கப் நெய்யை ஊற்றிட்டு 12 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். நீங்கள் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணலாம். இந்த குவான்டிட்டிக்கு உங்களுக்கு 1/2 கப் நெய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் நெய் ஊற்ற வேணாம். ஸோ ஓவர் நெய் ஊற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப ரன்னியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நல்லா மணம் வரும். அதே சமயம் நமக்கு ரவா லட்டுக்கு எப்படி பண்ணுமோ அதே மாதிரி பண்ணணும். லைட்டாக, அதாவது என்னென்னா ரொம்ப லைட் ப்ரௌனாக மாறும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு பார்த்தா தெரியும், இது கோதுமையோட மணம் வரும் நம்ம போட்டதுனால. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் மில்க் பவுடரும் ஏலக்காய் பொடியும் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ இதில் நான் முக்கியமான விஷயம் பிகினர்ஸ்க்காக சொன்னது, நீங்கள் வந்து பதம் வந்து ரொம்ப பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. ஒரு கம்பி பதம் வந்தோடனே நம்ம அதை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணால் போதும், ரொம்ப ஈஸியாக ரெடி ஆகிடும். ஸோ பாருங்கள், நல்லா நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போது நம்ம வெல்லத்தோட சிரப் காய்ச்சணும். இதுக்கு 1 கப் வெல்லம், 1/2 கப் தண்ணி ஊற்றிட்டு ஒரு கம்பி பதம் வரணும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு பண்ணாவே 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இது வந்து உருண்டை பதமோ தக்காளி பதம் அதெல்லாம் எதுவுமே தேவையே இல்லை. ஒரு கம்பி பதம் மட்டும் வந்தால் போதும். ஸோ இதுக்கப்புறம் இதை ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். இது வந்து ஒரு கம்பி பதம் வர்றது எப்படி தெரியும்னா, இங்கே பாருங்கள், நல்லா நுரைச்சி வரும். 2 கை கடையில் விரலுக்கடையில் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ நல்லா இந்த ஸ்டேஜ் வரணும். இதுக்கு முன்னாடி எடுத்துடாதீங்க, எடுத்தால் அது செட் ஆகாது. ரொம்ப விட்டுட்டிங்கனாலும் ஹார்ட் ஆகிடும். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த வெல்லத்தோட சிரப்பு இதில் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணவே கூடாது. இதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணணும் அவசியமே இல்லை. இந்த சூட்டுலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த ரவை நல்லா வெந்துடும். இதை ஒரு 2 நிமிஷம் நீங்கள் மூடி வச்சிங்கனாலும் ஓகே. அப்படி இல்லைன்னா ஒரு 2 நிமிஷம் விட்டு விட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணணும், அவ்வளோதான். அப்போ உங்களுக்கு ஒரு சாஃப்டான மாவு மாதிரி ஃபார்ம் ஆகும், அதாவது டோ மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் எடுத்து நம்ம ட்ரேயில் போட்டுடலாம்.
ஸோ எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா வெல்லத்தில் பண்ணும்போது நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். நீங்கள் வெல்லத்தை நல்லா காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஊற்றி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ரொம்ப ஸ்டிக்கி ஆகிடும், இல்லைன்னா ரொம்ப ஹார்ட் ஆகிடும். ஸோ அதனால தான் ஸோ இந்த ரெசிபி வந்து பார்த்திங்க அப்படின்னா டெஸ்ட் பண்ண ரெசிபி அப்படிங்கிறனால உங்களுக்கு தப்பே ஆகாது. இதில் வந்து ரவைக்கு பதிலாக நீங்கள் எது வேணாலும் மிக்ஸ் பண்ணி போடலாம். கடலை மாவு எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் பாருங்கள், நமக்கு ஒன்றா திரண்டு வந்துருச்சு. இப்போ எடுத்து அப்படியே ட்ரேயில் போட்டுடலாம். இந்த ஸ்டேஜ்லாம் நான் சொன்ன மாதிரி அடுப்பை ஆன் பண்ணவே கூடாது. அந்த வெல்லம் சிரப்பு ஊற்றின உடனே நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணக்கூடாது. இப்போ நல்லா இந்த டோ மாதிரி ஃபார்ம் ஆனோடனே எடுத்து ட்ரேயில் போட்டுடணும். நான் பட்டர் ஷீட் ட்ரேயில் போகிறதுக்கான ரீசன் வந்து ஈஸியாக டீமோல்ட் பண்ணணும், அதுக்காக. ஸோ இதை போட்டுட்டு நம்ம ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். ஸோ இப்படி பண்ணிவிட்டு 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் நீங்கள் செட் ஆக வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. இதுக்கு மேலே பாதாம், பிஸ்தா அது கூட நீங்கள் தூவிக்கலாம். ஸோ ரொம்ப அவசரப்பட்டு செட் ஆகிறதுக்கு முன்னாடி எடுத்துடாதீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு சில டைமில் கட் பண்ண முடியாத மாதிரி இருக்கும், ஸ்டிக்கியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு செட் ஆகிறதுக்கு டைம் கொடுத்தா மட்டும்தான் அந்த வெல்லம் அந்த ரவையெல்லாம் சேர்ந்து நல்லா ஸ்மூத்தாக வரும். ஸோ பிகினர்ஸ்க்கு ஒரு ஃபெயிலே ஆகாத ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே நீங்கள் செய்யலாம். அதே சமயம் நம்ம நெய் ஊற்றிருக்கிறதுனால இந்த ரெசிபி ஹார்டே ஆகாது. சொல்லப்போனால் எப்போவுமே சொத சொதன்னு இருந்துச்சு அப்படின்னா பர்ஃபி சீக்கிரம் கெட்டு போயிடும். ரொம்ப ஹார்டாக இருந்ததுன்னா கடிக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி செய்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த கன்சிஸ்டன்சி கண்டுபிடிச்சி அதுக்கப்புறமா நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் அந்த ஸ்மூத்னஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த ரவையோட அந்த கிறிஸ்பினஸ் உங்களுக்கு இருக்காது, அந்த அளவுக்கு அது ஸ்மூத் ஆகிடும். ஸோ இதுலேயே நீங்கள் லட்டும் பண்ணலாம். நான் ஏற்கனவே லட்டு ரெசிபி போட்டிருக்கேன் ரவையில் வெல்லத்தை வச்சு. ஸோ இதே மாதிரி ரொம்ப யூனிக்கான சிம்பிளான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். கிட்டத்தட்ட 2000 ரெசிபிஸ் பக்கமாக போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் southindianfoods.in அப்படிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். அதுலேயுமே 8000 ரெசிபிஸ் இருக்குது, step by step photos plus வீடியோஸோட. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் ப்ரொசீஜர். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் வந்துன்னா கூட நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம்.